தம்பி தலைவருக்கு மனமாக வந்தாலும் சொல்லுவது அப்படின்னு சொல்ல மாட்டேன். சிறப்பான குறி விட்டுறாங்க. மாடு வெற்றி பெற்றது. ஆறு மாடு மாடு வெற்றி பெற்றது. அதே அதே போராட்டத்துக்கு துணி வாங்கி வந்த மாடின் பேர் அமரன் பரிசு ஒரு கட்டிலு சூப்பர் தம்பி. முழு திருப்தி எஸ்எம்கே என்ன பேர் மாட்டார். மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாட்டுக்காரங்க ஒரு கட்டிலு மாடு வெற்றி பெற்றது. கட்டிலு சூப்பர் தம்பி. ஒரு நாள் யாருக்கும் பரிசு இல்லை, எல்லாத்துக்கும் வாய்ப்பு போங்க. என்ன பிரச்சனை போகுது? ஆஹா, அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. ஆஹா, சூப்பர் மாடு, அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. தம்பி முப்பத்தி நாலு கொண்டு பிடிக்கிறாரு. காலமாடு மதுரை கண்ணன் மாடு. ஆஹா, சூப்பர். முற்றாத முற்றாத ஆறு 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 சூப்பர் தம்பி சூப்பர். முற்றாத முற்றாத அது அரசு பண்ணிடும். ஆஹா,
டேய் யார் மாட்டு வாழ நாலு.
மாடு மாடு பாத்துக்க. ஒரு கட்டுல ஆஹா, கால்நடை மாடு மாடு வெற்றி பெற்றது. தண்ணி கல்லரசு மாடுப்பா மாடு வெற்றி பெற்றது. நம்மளோட கமிட்டி கொஞ்சம் பின்னாடி சரியா போவாங்க. சூப்பர் ஆறு ஆறு விட்டுறாங்க. சூப்பர் சூப்பர். ஆஹா ஆஹா ஆஹா, ஆறு மாடு சூப்பர் பண்ணுவாங்க. வீர முயற்சி வாய்ப்பு மாடு வெற்றி பெற்றது. சேட்டு கடையில் இருக்கீங்க. ஆஹா, அந்த மூட்டை சூப்பர் அருமையான ஒரு அந்த பிளேஸ் போங்க. விட்டுறாங்க விட்டுறாங்க. சூப்பர் பண்ணு மாடு குடும்பம். ஆஹா, சூப்பர் தம்பி, அருமையான பொருள். விட்டுறாங்க. ஆஹா, ஆறு ஆறு சூப்பர் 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 சூப்பர். விட்டுறாங்க. முட்டை மிஸ் பண்ணாத தம்பி, முட்டை மிஸ் பண்ணாத. வாழை விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அது பெரிய
மாடு குடும்பம் தம்பி வாங்க.
அது ஸ்டாண்டிங் மேனு நான் அந்த அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடும்.
பரிசு வாங்க.
அதுக்கு ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடும்.
அண்ணா பேர் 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 சொல்லுங்க. மாடு நாச்சியார் மாடுப்பா, குத்த நரிப்பா. அருமையான மாடு. ஆஹா, சூப்பர். விட்டுறாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, சூப்பர். இல்ல இல்ல, அருமையான மாடு மாடு வெற்றி பெற்ற தம்பி. பாராட்டு செம்மனஞ்சி விழாக்குழுவின் சார்பாக ஒரு வயர்கட்டில் கொடுத்தாச்சு. சூப்பர் தம்பி, விட்டுறாங்க. ஆறு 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 சூப்பர் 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 சூப்பர். மாடு பிரதமர் தம்பி வாங்க. மாடு பிரதமர் வாங்க. அம்மா, உன்னோட வீரத்தை
கட்டிலு இதுக்கு ஒரு கட்டிலு.
சூப்பர் கட்டிலே விட்டுறா தம்பி. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. சொல்லுங்க வெற்றி.
சார் நீங்க நோட் பண்ணிட்டீங்களா? சூப்பர். இல்ல தம்பி. ஆஹா சூப்பர். அருமை அருமை அருமை. கொடி வருகின்ற தம்பி.
பச்சை கண்ணா பிடிச்சிருக்கு.
மாடு புடிமாடு வாங்க. ஒரு ஆள் குரு, ஒரு ஆள் குரு. சூப்பர். கட்டில் கட்டில் மாடு வெற்றி வெற்றி கட்டில் வாங்கி வேறு மாடு மாடு அருணாச்சல் சேவல் மாடுப்பா.
கட்டில போட்டு
மாடு வெற்றி பெற்றது. அதான் இந்த மாடு ஒரு மாடு நண்டிப்பா. சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது தம்பி. வேற டிவி கட்டிலு அறுபத்தோரு சார் அந்த மாதிரி மதுரை மாவட்டம் குருபிரதம் மாடுப்பா. மதுரை சுத்து மண்ணு போட்டுருக்காப்ப. சித்ரா டிவி இல்ல கட்டிலு. ஒரு தம்பி. சூப்பர். முற்றாக முற்றாக. ஆறு ஆறு. சூப்பர் சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு சொன்ன சுத்தமாக சொன்னாங்க. ரோஸ் வெங்காயம் தம்பி உள்ள பிடிக்க கூடாது. ரோஸ்ல யாருக்கும் பரிசு தம்பி. மாடு வெற்றி பெற்றது போல. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாடு பதினெட்டு போன் மாடுப்பா. இல்ல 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 கொண்டு போக சொல்லாத. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாட்டுக்கார
நாலு வந்து சந்தனகுமார் மாடுப்பா. சந்தன பூசிக்கோ. மாடு வெற்றி பெற்றது. ஆள் தம்பி ஒரு அப்பா அல்ல எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தம்பி.
கண்ணு
யாருக்கு பரிசு இல்லை, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மாடுப்பா. ஒரு டவர் ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா.
இதுக்கு இதுக்கு
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு குட்ட ராவணன் வந்து கீழே போற மாடுப்பா.
இந்த டீம் சேஞ்ச் பண்ணுங்க.
ஒரு கட்டு ஒரு கட்டு.
அந்த ஆஸ்பத்திரி கூட்டு போயா.
jallikattu இளைஞர் டாக்டர் சி ஆர் கார்த்தி நினைவாக அவரோட செல்வியாக மாட்டது. மாடு வெற்றி பெற்றது.